இந்த வார வா தமிழா வாவில் கண்டிஷன் போட்டுதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பவர்கள் வெர்சஸ் அதை எதிர்ப்பவர்கள்.
நான் பார்க்குற பெண்ணு வேலைக்கு போகக்கூடாது.
அதாவது உங்க பையனுக்கு பார்க்குற பொண்ணு.
அந்த பெண்ணு இந்த T shirt, jeans pant, dupatta எல்லாமே இருக்கக்கூடாது. அவங்க குளிக்காமல் வந்து அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது. எனக்கு முடியை விரித்து போட்டு நடக்கக்கூடாது.
தலையை விரிச்சு போடக்கூடாது, தலையை வெட்டக்கூடாது, இதை சமைக்கணும் அதை சமைக்கணும்னு இவங்க ஏன் சார் சொல்லணும்? கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு ஒரு பொண்ணு போறானா இதைத்தான் நான் செய்யணும், இதைத்தான் நான் செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு தோணும்.
என்ன இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் கிடைக்காது. வேலையை விட்டுடணும், இருக்க சம்பாரிச்சு கொடுக்குறதுல நீ வாழணும்.
உங்க பையன் வீட்டில் இருக்கட்டும், உங்க மருமக வேலைக்கு போய் சம்பாதிச்சு நீங்க சொல்ற அதே கண்டிஷன்லாம் வந்து அந்த பிள்ளை சமைக்குது எல்லாமே பண்ணுதுன்னு வச்சுக்கலாமே.
என் புள்ள சந்தோஷமா இருக்குன்னா அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே காப்பி போட்டு கொடுவான்.
உங்களுக்கு வீட்டுல மருமக தேவையா, வேலைக்காரி தேவையா?
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.